வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. மேலப்பூடி கிராமத்தில் காற்று வாங்க வீட்டிற்கு வெளியில் தூங்கிக் கொண்டிருந்த பிராமணர் வீட்டில் பின்புற கதவை உடைத்து 5 சவரன் தங்கம், 2 கிலோ வெள்ளி, 2 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடித்த கொள்ளையர்கள் போலீஸ் விசாரணை. திருத்தணி ஏப்ரல் 26. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு தாலுகா மேலப்பூடி கிராமத்தில் கோயிலில் குருக்களாக பணிபுரிந்து வருபவர் வெங்கடசுப்பிரமணியம். இவர் மனைவி மற்றும் மகள்களுடன் இவர் வசிக்கும் சொந்த வீட்டின் முன்புறம் காற்று வாங்குவதற்காக வீட்டின் வெளியில் கட்டிலை போட்டு படுத்து குடும்பத்துடன் வெள்ளிக்கிழமை இரவு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது இவரது வீட்டின் பின்புற கதவை உடைத்து உள்ளே சென்ற கொள்ளையர்கள் வீட்டின் பீரோவில் இருந்த 5 சவரன் தங்க நகை, 2 கிலோ வெள்ளி பொருட்கள், 2 லட்சம் ரூபாய் பணம், 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய பட்டுப்புடவைகள் ஆகியவற்றை திருடர்கள் திருடிக் கொண்டு அள்ளிக்கொண்டு சென்றுள்ளனர். சனிக்கிழமை இன்று காலையில் வீட்டின் பின்புற கதவு உடைந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து வீட்டில் இருந்த பீரோவில் இருந்த அனைத்தும் திருடு போயிருப்பதை பார்த்து குருக்கள் வெங்கடசுப்பிரமணியம் தனது மகள் கல்யாணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த நகை, பணம், பொருட்கள் அனைத்தும் திருடு போனதை புகாராக பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பதிவு செய்து கொண்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு திருத்தணி டிஎஸ்பி கந்தன் தலைமையிலான தனிப்படை போலீசார், திருவள்ளூர் மாவட்ட கைரேகை நிபுணர்கள் குழு, திருவள்ளூர் மாவட்ட மோப்பநாய் ராக்ஷி ஆகியோர் உதவியுடன் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காற்று வாங்க வெளியில் படுத்ததால் கோயில் குருக்கள் வீட்டை உடைத்து நகை பணம் திருட்டு போன சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.